வணக்கம் ஃபினான்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த குறள் ஆயிரத்தி முந்நூற்றி எட்டாவது குறள். நோதல் எவன் மற்று நொந்தாரின் ரக்தரியும் காதலர் இல்லா வழி. இதுக்கு ஒரு கதையை பார்த்துருவோமா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த கதையில் ரெண்டு கேரக்டர் வச்சுக்கலாமா? ஒரு கேரக்டர் பேர் Elizabeth'u, இன்னொரு கேரக்டர் பேர் டயானா. சரிங்களா? இந்த இந்த எலிசபெத் எப்படின்னா, எலிசபெத் வந்துட்டு தனது காதலனுடன் பிரிந்து விட்டாள். சரிங்களா? அவள் வந்து ஒரு ஆஃபீஸில் வேலை செஞ்சிட்ருக்கிறா. அப்போது அந்த ஆஃபீஸில் ஒருத்தனால காயப்படுகிறாள். அவளுக்கு துக்கம் வருகிறது. ஆனால் எதற்காக துக்கம் வருகிறது என்பதே அவளுக்கு புரியவில்லை. அவளது தோழி டயானா டயானா என்ன சொல்கிறான்னா, ஏன்டா Elizabeth'u இவ்வளோ சோகமாக இருக்கிற அப்படின்ட்டு. அதுக்கு அவள் சொல்கிறா, எனக்கு துன்பம் வருது, ஆனால் எனக்கே தெரியல யாரால் நொந்தேன் என்று. ஏன்னா ஏன் ஏன்னா என்னால் புரிஞ்சிக்க வல்லவன் இல்லை. அவளது அவளது உள்ளம் என்ன சொல்லுது அப்படின்னா, நான் நொந்தேன், யார் காரணம், யார் காரணம்?